வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து இதே வழியில தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கிடுகிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலகப்பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவர் புகழ் பெறுவார். தொழிலதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிவிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையிலே யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கி இருக்கக்கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்திவிட்டீர்கள். இங்கிருந்து தான் உங்க வாழ்க்கையில சண்டைகளும் இங்கிருந்து தான் உங்க வாழ்க்கையில வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன? ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும். புரிந்து கொள்ளுங்கள், சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனும் ஆகும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டில்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்கத் தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையில இந்த குணம் உங்களை சரியான வழியில இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்திலே உறவுகளும் முறிந்து விட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்களை தர்மத்தை நோக்கி இட்டு செல்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வரத் தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம்.
இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் அமைப்பு எதுவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் சுமார் பதினோரு ஆண்டுகள் கழித்து மீண்டும் கடக ராசியில் வந்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வருடத்திலே ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி மிகவும் விசேஷமானதாகும். உச்சம் பெற்ற குருவின் பார்வையிலே சனி பகவான் வருவது ஒரு சிறப்பான அமைப்பாகும். குரு பகவான் வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசியில் பன்னிரெண்டாம் இடத்தில் வக்கிர நிலையில் இருப்பார். அதன் பிறகு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்வார். பின்னர் ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் உங்கள் ஜென்ம ராசியில் உச்சமடைவார். குரு நமக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதி பெற்ற கிரகமாக வருவார். சனி பகவான் மீனராசியில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். சனி எந்தவிதமான இடப்பெயர்ச்சியும் அடையவில்லை. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்கரம் அடைகிறார். பின்னர் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்கிறார். ராகு கேது வருடத்தின் பெரும்பான்மையான நேரம் ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இந்த வருடத்தின் இறுதியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. இந்த வருடத்திலே அதிகமான சுப விரய செலவுகள் உண்டு. மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில் நிறைய நிகழும். குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியை தரும். நிறைய பேருக்கு இந்த வருடத்துல திருமண முயற்சியில சுப செய்திகள் கிடைத்துவிடும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் குளறுபடிகளுக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய மன வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த கவலைகள் எல்லாம் குறையும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சரியாகும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு அதிகமாக மேற்கொள்வதற்கான பாக்கியம் இந்த வருடத்தில் சிறப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஆனந்தம் உண்டாகும். ஜென்மஸ்தானத்தில் குரு வந்து அமர்வது ஜென்ம குரு என்பதால் அது மன ரீதியாக சற்று அழுத்தத்தை கொடுத்தாலும் இந்த வருடத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்கும். ஏனெனில் புத்தி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வலிமை அடைகிறது. எனவே எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவை, தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து விடுவீர்கள். காதல் உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள், வில்லங்கங்கள் எல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். காதல் உறவை இந்த வருடத்தில் திருமண உறவாக மாற்றலாம். அதற்கான வாய்ப்புகள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களை தேடி வரும். குடும்பத்தில் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் குருவின் பார்வையால் காதல் திருமணங்கள் கைகூடும். நண்பர்கள் மற்றும் நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில் மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களோடு இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய நண்பர்களின் பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதன் மூலம் ஏற்றம் உண்டாகும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கூட்டுத் தொழில் முயற்சிகளை தொடரலாம். அதில் சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். ஏற்கனவே கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் என்றால் அதில் உள்ள குழப்பங்கள் ஜூன் ஒன்றுக்கு பிறகு சரியாகிவிடும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தந்தை வழி உறவுகள் சார்ந்த வருத்தங்கள் இருந்தால் அவை சரியாகிவிடும். தந்தையின் ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தியாகிவிடும். தங்க ஆபரணங்கள் ஏதேனும் அடகில் இருந்தால் அவற்றை மீட்டு எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதே போல இந்த வருடத்துல கண்டிப்பாக பலரும் தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. தங்கத்தில் முதலீடு செய்வீர்கள். இந்த வருடத்துல தர்ம சிந்தனை அதிகரிக்கும். தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவீர்கள். கோவில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புண்ணிய காரியங்களை அதிகமாக செய்வீர்கள். ஆன்மீக யாத்திரை மேற்கொள்வீர்கள். ஆலய பணிகள் செய்வது, கோவில் கும்பாபிஷேகம் செய்வது அல்லது கோவிலுக்கு தேவையான உதவிகளை செய்வது போன்ற சுப காரியங்களை பலர் செய்ய ஆரம்பிப்பார்கள். தாயாரின் ஆதரவு பரிபூரணமாயிருக்கும். தாயாரால் ஆதாயம் உண்டு. தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகிவிடும். மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு நேர்மறையான வருடம். நான்காம் இடமான வித்யாஸ்தானம் வலிமையாக இருப்பதால் கல்வியில் மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஏற்றம் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். படிப்பில் இருந்த தொய்வு நிலைகள் மாறும். உத்தியோகத்திலே சிறப்பான ஏற்றம் உண்டு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை சிறப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் அல்லது உத்தியோகம் இடமாற்றமாகும். அந்த மாற்றத்துக்கு பிறகு நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். வேலையில சற்று பளு அதிகமாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் முதல்ல குடும்பத்துல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை. இரண்டாம் இடத்துல கேது இருப்பதால் உங்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம், அவசரம், ஒரு பற்றில்லாத தன்மை போன்றவை வெளிப்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு என்பதால் வார்த்தைகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. கோப உணர்வுகளை குறைத்துக் கொள்வது இந்த வருடத்தில் வெற்றியை தரும். முயற்சிகளில் சிறு சிறு தடுமாற்றம், தடை, தாமதம் இருக்கும். ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சி செய்யும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எனவே சலிப்படையாமல் விடாமுயற்சி செய்வது அவசியம். இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் அண்டை வீட்டாருடன் அனுசரித்து செல்ல வேண்டும். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு சனியின் பார்வையால் மன அழுத்தம் மற்றும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் கடன் வாங்குவதையோ அல்லது பெரிய இடர்கள் எடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். சிறிய அளவில் கடன் வாங்கி அதை சரியாக திருப்பிச் செலுத்துவது போல திட்டமிட்டுக் கொள்வது சிறப்பு. யாருக்கும் கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ இந்த நேரத்தில் தவிர்க்கப்பட வேண்டும். கொடுத்த கடன் அவ்வளவு சீக்கிரம் கைக்கு வராது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கூடுதல் விழிப்புணர்வு அவசியம். அஷ்டம ராகு நடப்பதால் மனம், சிந்தனை, தேக ஆரோக்கியம் ஆகியவை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடல் எடை குறைதல், இளைப்பு நோய் போன்றவை ஏற்படலாம். உணவு முறைகளில் மாற்றம் உண்டாகும். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு தூங்குவது அவசியம். ஒரு சிலருக்கு தோல் வியாதிகள், அரிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது சிந்தனையை ஒருமுகப்படுத்தி கவனமாக இருக்க வேண்டும். தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும். உணவே விஷமாக மாறுதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எளிதில் செரிமானமாக கூடிய உணவுகள், பழங்கள், கீரைகளை அதிகம் எடுத்துக் கொள்வது நல்லது.
மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. கண், பல், தொண்டை சம்பந்தமான உபாதைகள் வந்து போகலாம். தொழில் சார்ந்த வகையில் கூடுதலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்லத் தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.